வணக்கம் மக்களே. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் காலையிலேயே நாங்கள் சாமி கும்பிட்டு நெல் வந்து நாங்கள் அறுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஃபுல்லாகவே இல்லை, ஓரக்கால் மட்டும். கொஞ்ச நேரம் நானும் அவரும் வந்து அவர் வேலைக்கு கிளம்புறக்குள்ளேயே கொஞ்ச நேரம் அறுத்தோம். அதுக்கப்புறம் எனக்கு வேலை இருந்துச்சு, சரியான வெயில் வேறு, அதனால் என்னால் அறுக்க முடியல. இப்போ சாயங்காலம் 4 மணிக்கு ஆரம்பித்தேங்க. 4 பக்கமே நம்ம ஓரக்கால் அறுத்து போட்டால் தான் மிஷின் வந்து அடிக்கும்போது க்ளீனாக அடித்து கொடுத்துரும். இல்லைன்னா ஓரக்கால் அப்படியே விட்டுருவாங்க. அப்போதைக்கு நம்ம அறுக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம காடுங்காட்டிக்கு நம்ம சௌரியமாக உட்காந்து அறுக்கலாம், நின்றுட்டு அறுக்கலாம், குமிஞ்சு அறுக்கலாம். இதே நம்ம வேறு கூலிக்கெல்லாம் போனோம்னா இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. நம்ம காடு தானேங்க. அதனால் நம்ம சௌரியத்துக்கு நம்மளால் கால் வலிக்கிறதுனா இந்த மாதிரி உட்காந்தா இருப்பேங்க நான். இதுதான் நம்ம கூலிக்கு போகிறக்கும் நம்ம சொந்த காட்டில் நம்ம எல்லாம் வைக்கிறதுக்கும் வித்தியாசம். இதே நம்ம வேறு எங்கேயாச்சும் வேலைக்கு போனோம்னா இந்த மாதிரிலாம் நம்ம சௌரியம் கிடைக்குங்களா? அதுக்கு தாங்க விவசாயங்கிறது ஒரு ஜாலி தான். நம்ம காடு நம்மளே முதலாளி. அதனால் ஒரு ஜாலியாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி நம்மளுக்கு தோதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். என்னால் குமிஞ்சிட்டு ஒட்டுக்கா அறுக்க சிரமமாக இருக்கும். அதுங்காட்டிக்கு நான் இந்த மாதிரி கூட உட்காந்து கூட வேலையை முடிச்சிருவேன். இது ஃபுல்லாக கடைசியிலேருந்து அறுத்துட்டு வந்துட்டேங்க. இன்னும் வந்து கொஞ்சம் இருக்குது. அறுத்துட்டு திருப்பி இந்த 4 நாளைக்கு அறுப்போம். இந்த ஃபுல்லாகவே சுற்றி ஃபுல்லாகவே அறுக்கணும். அறுத்து முடித்தாதான் வேலை முடியும். பாய்.